வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தெய்வம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நான் salem த்திலிருந்து குருமூர்த்தி ஐயர். SK Astro ஆன்மீக சேனல் மூலியமாக உங்கள் அனைவரையும் தொடர்பு கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சேனலுடைய நிறுவனர் திரு சதீஷ் ஐயா அவர்களுக்கு நமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தலைப்பு கிரகங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் மற்றும் கர்ம தொடர்பு. நீங்க எல்லாரும் யோசிக்கலாம். அதாவது சில கிரகங்கள் தன்னுடைய திசாபுத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அதனுடைய தன்மைகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு பலன்களை தருவதாக தெரியும். அதனுடைய ஆதிபத்தியம்னு ஒன்று இருக்குது, ஒரு காரகம்னு ஒன்று இருக்குது. எல்லா கிரகத்துக்குமே அது உண்டுங்க. ஒரு துலா லக்னத்துக்குன்னு பார்க்கும்போது ஒரு சூரியன் வந்தார்னா 11ஆம் அதிபதி, லாபாதிபதி, பாதகாதிபதி, இப்படி அவர் ஒரு அந்த ஆதிபத்திய ரீதியாக ஒரு வேலையை செய்வார். சூரியன்கிறது பூர்வீகம், 5ஆம் பாவத்தினுடைய இது. ஸோ இந்த மாதிரி குழந்தைகள், தாத்தா, பூர்வீக சொத்து, குலதெய்வம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்க தொடர்பு, இந்த மாதிரி காரக ரீதியான வேலைகளை செய்ய வேண்டும். ஆனால் இது எதுக்குமே சம்பந்தம் இல்லாமல் ஒரு சில பலன்களை எல்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருப்பார். அப்படி பார்க்கும்போது தான் நமக்கு அது வித்தியாசமாக தெரியும், ஏன் இவங்க இந்த மாதிரி பலன்கள் மாறுபட்ட பலன்களை தருகிறார்கள் என்று தெரியும். அதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் கர்ம தொடர்புங்க. கர்ம தொடர்புன்னா என்ன சொல்றது அப்படின்னு கேட்டால், அந்த கார்மிக் எனர்ஜி அப்படிம்பாங்க. அது என்னதான் navagragam இருந்தாலும் அவர்களுக்குன்ற ஒரு ஜென்ம நட்சத்திரம் என்பது உண்டு. நவகிரகங்களுக்கும் நட்சத்திரங்கள் உண்டு. நம்ம குமாரசாமி படித்தவங்களுக்கு இது நல்லா தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து அந்த கர்மா தேரியும் குமாரசாமியும் ரெண்டும் இங்கே கலந்து தரப்பட்டிருக்கிறது. முதல்ல ஒரு கிரகமாக பார்த்துடலாம். 9 கிரகத்துக்கும் ஜென்ம நட்சத்திரம் என்னங்கிறத சொல்லிட்டு அது என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத சொல்லலாம். அதனால் அதை நோட்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அதை எழுதி வச்சுக்கோங்க. ஜோதிடர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சூரியனுடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம்னு எழுதிக்கோங்க. சூரியன் வந்து அஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர். குமாரசாமியத்திலே அஸ்தம் அத்தனுக்கு ஆகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா சூரியன் வந்து காரகிரகமா இல்லையா? அஸ்தத்திலே குழந்தை பிறக்கும் போது தந்தைக்கு வந்து ஒரு சோதனையை கொடுக்கும் என்பதுதான் அதனுடைய பொருள். அஸ்தம் அத்தனுக்கு ஆகாது.
அது அஸ்த நட்சத்திரம் என்பது குருவினுடைய கார்மிக் எஃபெக்ட், குரு கர்மாவை வெளிப்படுத்தி காட்டும். அப்ப சூரியன் என்னவா வேலை செய்வாருங்க? மறைமுகமா குருவாக வேலை செய்வார். அதனால குருவினுடைய வேலைகளை, குரு செய்ய வேண்டிய விஷயங்களை, குருவனுடைய கர்மாவை இங்க என்ன பண்ணுவாருங்க? சூரியன் வெளிப்படுத்தி காட்டுவார். அப்ப இந்த குரு கர்மா என்பது, குரு என்பது முதல்ல நாம் என்ன சொல்றோம்? காரக ரீதியா குழந்தைகளை பத்தி சொல்றோம். குருங்கிறது குழந்தை காரகன், தனகாரகன், பொன்னவன்னு சொல்றோமா இல்லையா? பொன் பொருள் சேர்க்கை. சூரியனும் ஆபரணம், தங்க ஆபரணங்கள் எல்லாம் சூரியனே சொல்லக்கூடியது. தங்கமா இருக்கிற வரைக்கும் குரு, ஆபரணமா மாறும்போது என்னவா மாறுதுங்க? சூரியன் சுக்கிரனா அது மாறுது. ஆக சூரியன் பிறந்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். சூரியன் குரு கர்மாவை வெளிப்படுத்தி காட்டுவார். அடுத்து சந்திரன். சந்திரன் பிறந்து மிருகசீரிடம், அதுவும் குரு கர்மா தான். பொதுவாகவே இந்த குரு கர்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்களிலே ஒரு மன திருப்தி ஏற்படுவதே இல்லை. ஒன்னா குழந்தை தடைங்கிற விஷயத்துல எனக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு ஏறி இறங்குவாங்க. இல்லையா குழந்தை பிறந்த வாட்டி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, குழந்தை சரியா படிக்கல, குழந்தை சரியா வளரல, குழந்தை கல்யாணம் ஆகலை, இப்படி குழந்தைகள் சார்ந்த கேள்விகள் இவர்களுடைய மனதிலே வந்து கடைசி வரை வாட்டிக்கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துல இவங்க தன்னை பத்திலாம் மறந்துடுவாங்க. குழந்தைகளுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை தருவார்கள். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. 3-4 பெண் குழந்தைகள் பிறந்துருச்சு, எனக்கு வந்து வம்ச விருத்தி அடையலை, இப்படிங்கிறதெல்லாம் இந்த குரு கர்மாவோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அப்போ சந்திரன் பிறந்தது மிருகசீரிட நட்சத்திரம். அடுத்தது செவ்வாய். செவ்வாயும் இதே குரு கர்மா தான் உத்திராடத்திலே வெளிப்படுத்துகிறார். செவ்வாயுடைய ஜென்ம நட்சத்திரம் உத்திராடம். அந்த உத்திராட நட்சத்திரம் என்பது மலட்டு பசு பஞ்சாங்கத்திலே அதற்கு மிருகம் யோனியாக தரப்பட்டிருக்கிறது. அப்போ மலட்டு பசுங்கும் போது என்னத்தை குறிக்கிறது? குழந்தை தடையை குறிக்கிறது. குழந்தை தடையை நான் முதலே சொன்ன மாதிரி அது பெண்ணா பிறக்கும், இல்லை ஆணா பிறக்கும், எனக்கு அந்த குழந்தை இல்லை, இந்த குழந்தை இல்லை, இல்லை குழந்தையே இல்லை, டிலே ஆகுது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே உத்திராடத்திலே, ஏன்னா அதனுடைய யோனி வந்து மலட்டு பசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இது எதுக்கு சொல்றேன்னா, அந்த திசாபுத்திகள் நான் முதலே சொன்ன மாதிரி தன்னுடைய வேலையை செய்யாமல் வேற ஒரு விஷயத்தை அது அதிகமாக வெளிப்படுத்துவதை நம்ம பிராக்டிக்கலாக பார்க்கலாம். அடுத்தது புதன். புதன் பிறந்தது அவிட்ட நட்சத்திரம். இந்த புதனுக்காக ஒரு நாள் பூரா பேசலாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது சனி கர்மாவை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருப்போம் சனி தான் வந்து திசாபுத்தி நடத்தும் போது நமக்கு சோதனைகளை அதிகமாக தருவார்னு நினைச்சிட்டு இருக்கோம். சனி அதிகமான சோதனையை தன்னுடைய திசாபுத்தியில தரவே மாட்டார், புதன் தான் தருவார். ஏன்னா புதன் தான் அங்கே என்ன பண்றாரு, கார்மிக் எனர்ஜி அப்படிங்கிறது புதனுடைய எனர்ஜி எல்லாமே அவிட்டத்தின் மூலியமாக தான் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தின் வழியாக சனியினுடைய கர்மாவாகத்தான் வெளிப்படும். பாருங்க, புதனுடைய 2 வீடுகள் இருக்கா இல்லையா, மிதுனம் மற்றும் கன்னி. இதுல இருந்து நடத்தக்கூடிய கிரகங்கள் அதிகமான கிரகங்கள் இருக்கும்போது அவர்களுக்கு முன்ஜென்ம கர்மா மற்றும் முன்னோர் கர்மா இது ரெண்டுமே வந்து என்ன ஆகுங்க, அதிகமாக வெளிப்படும்.
அதிகமாக வெளிப்படும். ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் தனுசுங்க. தனுசு வந்து பித்ரு வீடு, 9வது வீடு. 9ஆம் இடம் தந்தைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த 9ஆம் இடத்துக்கு 10, அந்த 9ஆம் இடத்துக்கு கர்மஸ்தானம் கன்னி வீடு. அது முன்னோருடைய தொடர்புகளை, முன்னோருடைய தொடர்புகளை சொல்லுதா? அதுல இருந்து 10வது வீடு மறுபடியும் மிதுனம். அப்ப அது முன்ஜென்மத்தை சொல்கிறது. இப்படி புதனுடைய வீடுகள், அந்த இரண்டு வீடுகளிலே, அந்த மிதுனம் மற்றும் கன்னியிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, உங்களுடைய கர்மாவை ஏதோ ஒரு வகையில பித்ருக்களுடைய கர்மாவாகவோ அல்லது உங்களுடைய போன ஜென்மத்தினுடைய கர்மாவாகவோ கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்து விடும். அதனால இந்த ரெண்டு வீடுகள்ல இருந்து கிரகங்கள் தசாபுத்தி நடத்தும் போது நீங்க அந்த விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பலன்களை சொல்லும் போது கண்டிப்பா என்னவா இருக்குங்க, நம்ம சொல்ற பலன்கள் சரியாக மேட்ச் ஆகி வராது, முன்ன பின்ன தான் இருக்கும். காரணம் வந்து கர்மா, சனியினுடைய ஒரு ஏவலாளின்னு வச்சுக்கலாம். சனி நேரடியாக வேலை செய்யாம புதன் மூலியமா வேலை செய்கிறார். ஏன்னா புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம் சனி கர்மாவை சொல்கிறது. அதனாலதான் பாத்தீங்கன்னா புதன் திசையில சனியினுடைய காரகத்துவம் என்று சொல்லப்பட்டு சனி வந்து ஜீவன காரகனும் அவர் தான். அதே போல ஆறாம் பாவம் என்று சொல்லப்பட்ட கடன் நோய் வழக்கு இருக்கு இல்லையா, அதுக்கும் அவர் தான் காரகன். அதை மறந்துடாதீங்க. அப்ப சனி வந்து அதிகமான கஷ்டத்தையும் அதிகமான பஞ்சத்தையும் தரித்திரம் என்று சொல்லப்பட்ட நிலைமையும் இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாருங்க, சனி தான் வெளிப்படுத்துவார். அவர் தன்னுடைய திசாபுத்திலே நேரடியாக அதை தரமாட்டார். புதனுடைய திசை வரும்போது சனியினுடைய கர்மா அங்கே 100க்கு 100 வேலை செஞ்சே தீரும். நீங்க புதன் திசை நடத்துறவங்க எத்தனை நேரம் பாருங்க, கண்டிப்பா என்ன ஆகுங்க, சனியினுடைய கர்மா அங்கே வெளிப்பட்டே தீரும். ஸோ புதன் திசை வர்றவங்க யாரா இருந்தாலும் ஜாக்கிரதையா இருங்க. அடுத்தது குரு கிரகம். குரு கிரகம் பிறந்தது பூசத்திலே பிறந்திருக்கிறார். பூசம் கடகராசி, குரு உச்சமடைகிறாரா இல்லையா? அவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரமும் அங்கே தான் இருக்கு, பூசத்திலே தான் இருக்கு. அது வெளிப்படுத்தக்கூடிய கர்மா ராகுவனுடைய கர்மா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால குருன்னா வந்து குரு பார்க்கின் கோடி நன்மை, குரு வந்து நல்லதை மட்டுமே செய்வார்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. குரு வந்து ஆதிபத்திய ரீதியாக கெட்டு போயிட்டாருன்னா, இப்போ துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் இல்லை, ரிஷப லக்னத்துக்கு குரு நல்லவர் இல்லை, சுப அதே மாதிரி சிம்ம வீட்டுக்கு குரு நல்லவர் இல்லை, கடக வீட்டுக்கும் அவருக்கு ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் வாங்குறார். எங்கெங்கெல்லாம் அவர் வந்து துர்ஸ்தான ஆதிபத்தியங்களை பெறுகிறாரோ அவர் ராகுனுடைய கர்மாவை நிச்சயமாக வெளிப்படுத்தி தீருவார். அதனால குருதசை நடக்குது, எனக்கு வந்து அப்படி ஆயிடுவோம் இப்படி ஆயிடுவோம் தயவுசெய்து கற்பனை செய்யாதீர்கள். அதனால குருதசை நடக்கும்போது ராகுனுடைய கர்மா அங்கே வெளிப்படும். ஏதோ ஒரு வகையில நம்மளை கொண்டு போய் ஆசை காட்டி மோசம் பண்ணிடுவாங்க. கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, அப்பதான் ஷேர் மார்க்கெட்ல போடுறேன், அதை பண்றேன், பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்றேன், கடன் வாங்கி அதை பண்றேன் இதை பண்றேன் எஸ்டாப்ளிஷ் பண்றேன்னு சொல்லி நல்லா போயிட்டு இருக்கிறத என்ன பண்ணிடுவாங்க, பெருசு பண்றேன்னு சொல்லி அந்த ஆசையினுடைய அதிகம், அந்த ஆசையை வந்து என்ன பண்ணிடுங்க, நம்மளை ராகு வந்து கண்கட்டு வித்தை மாதிரி செஞ்சிருவாருங்க. எப்படி ஆச்சு என்ன ஆச்சுன்னே தெரியாது, ஆனா கொண்டு போய் குழியில தள்ளிடுவார். இது வந்து ராகுனுடைய திசையில நடக்குதோ இல்லையோ, குருவுடைய திசையில இது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா குரு வந்து அங்கே பூசத்திலே பிறந்து ராகுனுடைய கர்மாவை நிச்சயமாக வெளிப்படுத்தி காட்டுவார். அடுத்தது சுக்கிர திசை. சுக்கிரனுடைய ஜென்ம நட்சத்திரம் மகம். காலபுருஷ 5ஆம் இடமா இல்லையா, பித்ரு. பித்ருனுடைய கர்மா அங்கே சந்திரனுடைய கர்மா, அதாவது இந்த இது வாங்கினது சந்திர கர்மா, மகம் வந்து சந்திர கர்மா பெற்ற நட்சத்திரம். அதனால இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பித்ரு மற்றும் குலதெய்வத்திற்கு நேரடியான தொடர்புடையது. அதிதேவதை, மகத்தினுடைய அதிதேவதை பித்ருக்கள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப பித்ருக்கள்னா குலதெய்வம் அங்கே ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருதுங்க. மகம் நட்சத்திரத்திலே யாருக்கா இருந்தாலும் சரி கிரகங்கள் நின்றதால் அந்த தசாபுத்தி நடத்தணும்னு கூட அவசியம் இல்லை, பித்ரு கர்மா அங்கே வெளிப்பட்டே தீரும். அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. குலதெய்வ குற்றங்கள் அங்கே அந்த ஜாதகத்திலே அதிகமாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். அதனால சுக்கிரனுக்கும் உங்க குலதெய்வத்துக்கும் நெருங்கின தொடர்பு உண்டுங்க. நம்ம சாதாரணமாக சுக்கிர திசைன்னு சொல்லிடுறோம், ஆனால் சுக்கிரன் அங்கே சந்திர கர்மாவை வெளிப்படுத்தி காட்டுவார். சந்திரனுடைய அந்த வளர்ந்து தேயக்கூடிய தன்மைகளை சுக்கிரன் தான் வெளிப்படுத்தி காட்டுவார். அதனால சுக்கிர திசை நடக்குது எனக்கு யோகம்னு சொல்லி தயவுசெய்து நினைக்காதீங்க. சந்திர கர்மாங்கிறது 5 நாள் நல்லா இருக்கும், 5 நாள் தேயக்கூடிய தன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல பித்ரு சம்பந்தப்பட்டது மற்றும் குலதெய்வம் சார்ந்த குற்றங்களை 100க்கு 100 வெளிப்படுத்தியே தீரும். மகத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே நீங்க என்ன பண்ணணும், சரியான அதாவது குலதெய்வத்தை சரியாக கும்பிடாத குற்றமும், அதே போல பித்ரு வகையிலே சரியான ஒரு முறையிலே அந்த என்ன பண்றது இல்லைங்க, Ammavasai திதி தர்ப்பணங்கள்லாம் செய்யாத குடும்பத்திலும் மகம் நட்சத்திரத்திலே ஏதோ ஒரு கிரகமாக இருந்து கண்டிப்பா வந்து நிற்கும். மகத்துல கிரகம் வந்து நின்னாலே நீங்க என்ன ஆயிடணுங்க, இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தது சனி பிறந்த நட்சத்திரம். சனி வந்து ரேவதி, ரேவதி நட்சத்திரம் கடைசி 12வது ராசியிலே, மீன ராசியிலே கடைசி நட்சத்திரம். மோட்சத்துக்கு போகக்கூடியது அங்கதான் இருக்கு, ரேவதியில தான் இருக்கு, போய் அங்கதான் முடியுது. அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதியில முடியுதா இல்லையா? மீனராசியினுடைய கடைசி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், கண்டாந்த நட்சத்திரம்னு பேரு. அந்த ரேவதியுடைய கடைசி பாதமும் அஸ்வினியுடைய முதல் பாதம் சேரக்கூடிய இடம், நீர் வீடும் நெருப்பு வீடும் சேரக்கூடிய இடம். அந்த ஒரு கர்மாவை செவ்வாயினுடைய கர்மாவாக இங்கே வெளிப்படுத்தி காட்டுகிறார். அதனால சனி திசை நடக்கும்போது என்ன ஆகுங்க, செவ்வாய் கர்மா வெளிப்படும் போது செவ்வாய் பாசிட்டிவாகவும் வேலை செய்வார், நெகட்டிவாகவும் வேலை செய்வார். செவ்வாயை வந்து நீங்க முழுசா பாவகிரகம்னு ஒதுக்கிட முடியாது. அதே போல செவ்வாயை 100க்கு 100 சுபர்னு சொல்ல முடியாது. செவ்வாய் திசை சனி திசையில நிறைய நற்காரியங்களை செய்தவர்கள், நிறைய வந்து விஷயங்கள், தான தர்மங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி எல்லா விஷயங்களிலுமே நிறைய பாசிட்டிவிட்டி நடக்கிறது சனி திசையில நிறைய பேர் நடக்கிறத பார்க்கலாம். அதனால்தான் சனி கொடுத்தால் தடுப்பார் யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து அவர் செவ்வாயுடைய கர்மாவை வெளிப்படுத்தி காட்டுகிறார் என்பதுதான் 100க்கு 100 உண்மை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து புதன் திசை குரு திசையை வேணா பார்த்து பயப்படலாம், சனி திசையை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய் வந்து நல்ல கர்மாவை தரும்போது 100க்கு 100 அவர் என்ன பண்றாருங்க, பூமி மண்மலை லாபத்தை தராமல் சனி நவருவதே இல்லை. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ராகு திசை. ராகு வந்து பிறந்த நட்சத்திரம் பரணி.
ராகுன்னு சொல்லும்போது அவருக்கும் பெரிய ஸ்டோரி சொல்லலாம். ராகு பரணி என்பது சந்திர கர்மாவை வெளிப்படுத்தக்கூடியது. இது என்ன நடக்குதுன்னா, இந்த பரணியில பிறந்தவர் துரியோதனன். அதாவது இந்த மகாபாரதம் நடக்குது இல்லையா, அது வந்து இரண்டு யுகங்களுக்கு நடுவிலே நடந்தது. மகாபாரதம் நடக்கும்போது அப்பதான் அந்த திரேதாயுகம் முடிஞ்சு கலியுகம் பிறக்குது. கலியுகம் பிறந்து முதல் ஜனனம் குழந்தை யாருங்க? துரியோதனன் தான் கலிபுருஷன். துரியோதனன் பிறந்த உடனே மிக மிக மோசமான இதெல்லாம் நடக்குதுங்க. எல்லாம் சுற்றிலும் வந்து அந்த சகுனங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிறதுலே மோசமான சகுனங்கள்லாம் என்னவோ எல்லாமே நடக்குதுங்க. அதாவது கலி பிறந்து விட்டதற்கான அடையாளமாக கலியிலே என்னெல்லாம் பிரச்சனைகள் நடக்கும், இப்போ என்னெல்லாம் விஷயங்கள் நடக்கும்னு வேதவியாசர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார். குடிக்கிற தண்ணியை காசு கொடுத்து வாங்குவோம், பாலும் தண்ணியும் ஒண்ணுக்கு ஒன்று கலக்கப்படும், பாலிலே வந்து தண்ணி கலந்து விற்பாங்கிறதெல்லாம் அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், ஆண்கள் சார்ந்த விஷயங்கள், அரசர்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க, தன்னுடைய நெறிமுறைகள் தவறி எப்படிலாம் வாழ்வாங்கங்கிறதுக்கு துரியோதனன் தான் உதாரண புருஷனே. அவன் என்ன பண்ணாங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால மண்ணிற்காகவும் பெண்ணிற்காகவும் நடந்த யுத்தங்கள் தான் ராமாயண மகாபாரதங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால இங்கே பரணி நட்சத்திரம் துரியோதனுடைய நட்சத்திரம். அதனால ராகு பிறந்தது பரணியிலே பிறந்தார். ராகு தான் கலிபுருஷன். அதனால கலிகாலத்துல ராகுனுடைய ஆட்சி தான் 100க்கு 100 நடக்கும். ராகுனுடைய காரகங்கள் தான் ஜெயிக்கும். நேர்மைக்கு இங்க வேலை இல்லை அப்படிங்கிறத கலி வந்து என்ன பண்ணிடுறாருங்க, கலி பிறந்த உடனே உணர்த்தி விடுகிறார். துரியோதனால தான் பெருசா வாழ முடிஞ்சுது. நல்லதை செய்த பாண்டவர்கள் கஷ்டப்பட்டாங்க, துரியோதனாதிகள் கௌரவர்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்கிறது கடைசியில யுத்தத்துக்கு போனாங்க ஜெயிச்சாங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா அந்த மாதிரி ராகுனுடைய ஆதிக்கம் கலியிலே நிறைந்திருக்கும் என்பதற்கு துரியோதனன் தான் உதாரணம். பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர் ராகு சந்திர கர்மாவை வெளிப்படுத்தி காட்டுவார். ராகுனுடைய திசை நடக்கும்போது முதல் பாதியில ராகு பெருசா அள்ளி கொடுத்தாருன்னா பின்னாடி ரெண்டாவது பாதியில புடுங்கிட்டு போக போறாருன்னு அர்த்தம். ஆனால் ராகு திசை வந்து கொடுக்குதுன்னு மட்டும் யாரும் என்ன பண்ணாதீங்க, ஆடாதீர்கள். கண்டிப்பாக அது போகும்போது எங்க ஆரம்பிச்சதோ பூஜ்ஜியத்தில் ஆரம்பிச்சு மறுபடியும் பூஜ்ஜியத்திலே கொண்டு போய் நிறுத்திவிடும். அதனால அந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ராகு திசை நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் ஆசை காட்டி மோசம் செய்வது என்பது ராகுவுக்கு கைவந்த கலை. ஜாக்கிரதையா இருங்க. அடுத்தது கேதுவுடைய நட்சத்திரம், கடைசி நட்சத்திரம். கேது பிறந்தது ஆயில்யம். கேது திசை நடப்பவர்கள் கேதுனுடைய இது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல கேது இருப்பவர்களுக்கு அரசாங்க தொடர்புகள் மற்றும் தந்தையினுடைய சப்போர்ட் நிறைய இருக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கேது ஆயில்யத்திலே பிறந்து சூரியனுடைய கர்மாவை அங்கே வெளிப்படுத்தி காட்டுகிறார். அப்போ வந்து அந்த சூரியனுடைய பலனை செய்வதற்காக பிறந்தவர் தான் கேது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆன்மா சம்பந்தப்பட்ட தேடல்கள், சூரியன் தான் ஆன்மாவா இல்லையா? தெய்வம், நம்ம கண் கண்ட தெய்வம், பிரத்யட்சமான தெய்வம்னு சொல்றோம். அதனால சூரியனுக்கு கேது தசை நடக்கும்போது சூரியனுடைய கர்மா அங்கே பரிபூர்ணமாக வெளிப்படும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் என்பது தெய்வம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வத்துக்கு செய்கிறது, எல்லா தெய்வம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கேதுனுடைய காரகத்தில் நாம சொல்லியிருக்கோமா இல்லையா? அதுக்கு காரணம் வந்து இதுதான். அதனால இந்த மாதிரி அந்தந்த நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே நேரடியாக வந்து கிரகங்கள் தன்னுடைய நேரடி அந்த ஆதிபத்திய பலன்களையோ காரக பலன்களையோ தருவதை விட கர்மா ரீதியான பலன்களை நிறைய தருகிறது என்பதுதான் 100க்கு 100 உண்மை. மறுபடியும் நான் அதை லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்றேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. சூரியன் அஸ்தத்திலே பிறந்து குரு கர்மாவை வெளிப்படுத்தும். சந்திரன் மிருகசீரிடத்திலே பிறந்து குரு கர்மாவை வெளிப்படுத்தும். செவ்வாய் உத்திராடத்திலே பிறந்து குரு கர்மாவை வெளிப்படுத்தும். புதன் அவிட்டத்திலே பிறந்து சனியினுடைய கர்மாவை வெளிப்படுத்தும். குரு பூசத்திலே பிறந்து ராகு கர்மாவை வெளிப்படுத்துவார். சுக்கிரன் மகத்திலே பிறந்து சந்திர கர்மாவை வெளிப்படுத்துகிறார். சனி ரேவதியிலே பிறந்து செவ்வாயினுடைய கர்மாவை வெளிப்படுத்துகிறார். ராகு பரணியிலே பிறந்து சந்திர கர்மாவையும், கேது ஆயில்யத்திலே பிறந்து சூரிய கர்மாவையும் வெளிப்படுத்துகிறார்கள். இப்படி இந்த நவகிரகங்களுக்கும் அவருடைய ஜென்ம நட்சத்திரம் மூலியமாக அவர்கள் எந்தெந்த கர்ம தொடர்புகளை பெற்றிருக்கிறார்கள் என்று தெரிந்து அந்த தசாபுத்தியிலே நாம் அதற்கு தகுந்த மாதிரி அனுசரித்து பலன் சொன்னோம்னா பலன்களை துல்லியமாக எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தசாபுத்தி பலன் சொல்லும்போது இந்த கர்ம பலன்களையும் சேர்த்து பலன் சொல்லி பாருங்கள். நல்ல ஒரு வெற்றிகரமான ஜோதிடராக வர முடியும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திக்கலாம். வாய்ப்பளித்த சதீஷ் ஐயாவிற்கு நன்றி கூறிக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.